Hi friends, Raja Dheensha cooking சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒன் பாட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூலுக்கு காலேஜுக்கெலாம் இதை செய்யும்போது ரொம்ப ஈஸியான வேலையும் முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சன்னா பிரியாணி தான் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து குக்கரில் செய்கிறேன். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றுறேன். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனைஸ் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதே மாதிரி ஒன்று ஒரே அளவில் ஸ்லைஸ் பண்ணால் தான் நல்லா வேகும்போது ஒரே அளவில் நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெருசு சிறுசுமாக இருந்துச்சுன்னா கட் அது வந்து ஒன்று வெந்து ஒன்று வேகாமல் இருக்கும். அதனால் ஒரே அளவுக்கு ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்படி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எண்ணெயில் வந்து மிளகாத்தூளை வதக்கும் போது கலர் வந்து எந்த ஃபுட் கலரும் நம்ம சேர்க்க தேவையில்லை. பிரியாணிக்கு கலர் பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்து வெங்காயம் வதங்கின ம மிளகாத்தூள் போட்டோன்னே மல்லித்தூள் போ மல்லித்தழை போட்டுக்கோங்க. அப்போ வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அது ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு புதினா தழையும் இப்போ நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரைஸ் செய்கிறது ரொம்ப ஈஸியானது தான், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து நான் வந்து வெள்ளை சுண்டக்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், ரெண்டு ஸ்பூன் வந்து பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த கிரேவி இதெல்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நம்ம எந்த குழம்பு எதுவுமே ஊற்றிக்க தேவைப்படாது. நம்ம பிரியாணியை சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இந்தளவுக்கு பாருங்கள், இப்போவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது, எந்த ஃபுட் கலரும் சேர்க்காமலே. இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி கூட போடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு வந்து எந்த டிஷ்ஷுக்காக இருந்தாலும் கல் உப்பே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடி வீடியோவில் கல் உப்பு யூ நான் யூஸ் பண்ணுறது நல்லதா இல்லை வந்து நைஸ் உப்பு யூஸ் பண்ணுறது நல்லதான்னு முன்னாடி வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதில் ஹோம்மேட் பிரியாணி மசாலா சின்ன ஸ்பூனில் ரெ ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் வந்து இந்த இடத்துல வந்து சிக்கன் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து சிக்கன் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து வெறும் கொண்டக்கடலை மட்டும் போட்டு இந்த பிரியாணி செய்யுங்க. செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட கொஞ்சமாக சிக்கன்றதுனால நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து நான் வெள்ளை சு சுண்டக்கடலை வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக செம்ம சூப்பராக ஊறிடுச்சு. நம்ம இது வந்து வெறுவாயிலே கூட பாருங்கள், நான் சும்மா ஒன்றும் வேகவே வைக்கலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அது வந்து நம்ம உடைக்கும் போது உடையுது. நம்ம வந்து குக்கரில் வந்து இது போடுறதுனால நம்ம வேக வச்சு வந்து இதில் யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம சும்மா பா நான் நார்மலான பாத்திரத்தில் செஞ்சால் வேக வச்சு போடலாம். நம்ம குக்கரில் செய்கிறதுனால இதிலே விசில் வந்துடும். நம்ம வந்து வேக வச்சு இதில் போட வேணாம். இப்போ வந்து நூற்றம்பது எம்எல் வந்து தயிர் யூ தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். செம்ம சூப்பராக பாருங்கள், இந்த கிரேவியே செம்ம சூப்பராக இருக்குது. நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நாலு கிளாஸ் அரிசி தண்ணி ஊத் நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். நம்ம வந்து தண்ணி கொதிச்சுட்டு இதில் அரிசி போடணும்னு அவசியம் இல்லை, குக்கர் தான். அதனால் வந்து நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இதில் அரிசி போடணும்னு அவசியம் இல்லை.
இப்போ அரிசி எல்லாமே நல்லா போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் உப்பு காரம் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் புளிச்ச தயிர் தான் வச்சேன், அதனால் வந்து லெமன் ஊற்றலை. இப்போ இது ரெண்டு விசில் வரட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நல்லா ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், செம்ம இப்போ செம்ம சூப்பரான உதிரியான சன்னா சிக்கன் பிரியாணி செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க இதை நல்லா பாருங்கள், நான் கிண்டி காமிக்கிறேன். குக்கருனால இது இப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன். பாருங்கள், செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் இருந்தால் போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதுவே சூப்பராக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம்.